Hi friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி, வீட்டில் காய்கறி எதுவும் இல்லைன்னா அந்த டைமில் ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய லஞ்சுக்கு பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை அரை ஸ்பூன் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு ஆறு பல்லு பூண்டை ரெண்டாக சீவி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு வாட்டி லைட்டாக வதக்கி கொடுங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயமும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக நம்ம இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு கூட தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போது இதையும் நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததும் அடுத்ததாக நம்ம இதில் மசாலா தூட்களெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா மசாலாவை வதக்கிக்கோங்க. மசாலா கருகாத அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வரை நல்லா லைட்டாக வதக்கி எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த குழம்புக்காக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற போட்டுக்கோங்க. நல்லா கரைச்சி வடிகட்டி இந்த புளி தண்ணியும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்தாச்சு. புளி தண்ணி கொஞ்சம் லைட்டாக கொதி வந்ததும் கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வேக வைங்க. அடுத்ததாக இந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊற போட்டுக்கோங்க. கடலை பருப்பில் தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் தோரம் பருப்பில் கூட இந்த பருப்பு குழம்பு செய்யலாம். இப்போது இதை நல்லா தண்ணி ஒட்டை வடிகட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டு பருப்பாக இருந்தால் கூட பரவாயில்லை, குழம்பு நல்லா சூப்பராக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம ஒரு ரெண்டு பத்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் விட்டு வந்துடுச்சு. புளி தண்ணி இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போது இந்த குழம்போட காரத்துக்கு தகுந்தபடி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கூட இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்போட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணி போல் இருந்தால் தான் பருப்பு உருண்டை நம்ம சேர்க்கும்போது உருண்டை நல்லா வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்ததும் மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. இப்போது குழம்பு ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். அடுத்தது அரைச்ச பருப்பில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயமோட பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம குழம்புல பிடிச்சு போடும்போது தான் நீங்கள் வெங்காயம் சேர்க்கணும். பருப்பு அரைச்சதும் வெங்காயம் சேர்த்துடாதீங்க. குழம்புல நம்ம உருண்டை பிடிச்சு போடும்போது நமக்கு உருண்டை உடஞ்சி போயிடும். அதே மாதிரி குழம்புல அப்படியே கரைஞ்சி போயிடும். முக்கியமாக பருப்பு அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். அதே சமயம் குழம்பு கொதிச்சு வந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வெங்காயம் சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது ஒரு உருண்டை கூட உங்களுக்கு உடஞ்சி போகாமல் கரையாமல் உங்களுக்கு சூப்பராக வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போது குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன சின்னதாக உருண்டைகளாக பிடிச்சு நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்த மாவுக்கு கரெக்டாக இருந்ததுங்க. நான் மொத்தமாக சேர்த்துட்டேன். உங்களுக்கு மிச்சம் மீதி இருந்தால் நீங்கள் அதை பக்கோடா மாதிரி நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வைங்க. எடையடையே பார்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு உருண்டை கூட நமக்கு உடையாமல் கரையாமல் சூப்பராக வந்திருக்குல்ல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஷேக் பண்ணிக்கோங்க. இடையிடையே ஷேக் பண்ணிங்கன்னா குழம்பு நல்லா எல்லா பக்கமும் நல்லா சுழண்டு வெந்து வரும். நல்லா சூப்பராக வெந்துடுச்சுன்னு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் நம்ம உருண்டைகளை சேர்த்ததுக்கப்புறம் வேக வச்சு எடுத்தால் போதும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய பருப்பு உருண்டை குழம்பு நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய, வீட்டில் காய்கறி எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி லஞ்சுக்கு ரொம்ப சுலபமாக இந்த குழம்பு வச்சு பாருங்கள். வீட்டில் எக்ஸ்ட்ராவே ஒரு தட்டு சோறு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பருப்பு உருண்டை கூட நமக்கு உடையாமல் கரையாமல் சூப்பராக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய விதமான குழம்பு recipes வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.